பொம்பளைக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா நீ, அவன் இவனை வச்சுக்கிறானா நீ, இதெல்லாம் உட்காந்து சொல்றான், அவன் எவனை வச்சுக்கிறானா நீ?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட போறியா?
ஆமா.
நீ முன்னாடி ஏன் செய்றீங்க?
இல்ல மதுவாண்டு செய்யறோம்.
ஐயோ வந்துவாட்டியா சொல்லியிருந்தால் அவன் பார்த்திருப்பேன்.
வேனை வச்சு விடுறான், கும்பலா வந்து பாத்துட்டு போங்க.
என்னடா என்னடா என்னடா? ஏய் என்ன? ஏய் அட யாரா? ஏய் சொல்லிட்டு சிரிடா. என்னாச்சு?
அட போடா பாருங்க.
ஏய் யார போடான்ற?
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
என்னாச்சு?
பொண்ணு தரேன் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டே என்ன நடந்து வச்சாங்களே அது சுத்தமானதுக்கு பாத்ரூம் போய்க்குதே.
நீ ஏன் அங்க போன? அவங்க ஏழு நாள் வேண்டாம், எந்த நாள் தான் வைக்கிறது?
இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல நாளை வைங்க.
நீயே வைப்பா, நீயே வையே.
நானே வச்சுட்டுமா? ஏழு நாள் வேணாம் ஐயா, பதினாறாம் நாள் வச்சுக்கலாம்.
வேணாம். டேய்
அன்னைக்கு கூட நாலு நாள் எட்டாம் நாள் தானே நல்லா இருந்தது.
டேய் அறிவு இருக்கா உங்களுக்கு?
அடமானம் போட்டேன்.
இப்ப என்ன நடக்க போகுது?
ஏங்க பதினாறாம் நாள் வேணான்ற எட்டாம் நாள் வேணும், என்னைக்கா வைக்கியா?
டேய் காரியத்துக்கு தாண்டா எட்டாம் நாள் பதினாறாம் நாள் வைப்பாங்க.
வெள்ளிக்கிழமை தயவு செய்து வேணாம்.
ஆ வேற எப்பா சொல்லுப்பா.
நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோங்க.
என்ன நாள்?
சுக்கிரவாரம்.
டேய் சுக்கிரவாரம் என்ன நாள்?
சுக்கிரவாரம் என்ன நாள்?
வெள்ளிக்கிழமைடா.
வெள்ளிக்கிழமை தாண்டா.
மாத்திரை கம்மியாட்டி ஏன்கிட்ட சொல்லக்கூடாது.
நீ தான் மாத்து.
நீ தானா மாத்திர மாத்திர.
நானே மாத்திட்டா அடிக்க கல்யாணம் வச்சிடலாம்.
ஆ புறப்படுங்க,
ஐயா பொண்ணு கூப்பிட்டு சீக்கிரமா வந்துருங்க ஐயா. ரெண்டாவது கிழமையே வந்துருக்கா, புதன்கிழமையே வந்துருக்கா.
வெள்ளிக்கிழமை படம் வருகிறேன்.
ஆமா
சீக்கிரமா வந்துருங்க, கூட்டிட்டு வாங்க.
போய் வாங்க, போய் வாங்க. போ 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 போ.
நீ எங்கே
அப்பா வந்தவரை வாழ வைக்க செந்த மைத்திரு நாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலோ இந்த கண்ணகிய புசி புசி என்று அன்னமிட்டு ஆதரித்த பாவையம்மா சதிகாரர்கள் அடையாளமாக என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே. இந்த பாவி நான் தீயிலேயே கருகி எரிந்திருப்பேன். ஆனா என் வயிற்றில் வளரக்கூடிய கரு யாருக்கு என்ன பாவத்தை செய்தது, யாரு கூட கெடுத்தது? எப்படியாவது என் மகனை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த பாவி நான் தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து விட்டு உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்க பாய் என்று ஒரு வேளை உணவுக்கு வழியில்லாமல் திரிகிறேன். எப்பொழுது இந்த குழந்தை பிறக்க போகிறது? ஐயோ அம்மா அம்மா வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா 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 என் செல்வமே, என் தங்க மகனே, அழாதடா, அழாதடா என் செல்வ மகனே, அழாதடா. அப்பா ஆண்டவா, என்ன பாவத்தை இந்த பாவி நான் செய்தேன் அம்மா. அரண்மனையில் பிறக்க வேண்டிய என்னுடைய மகன் இந்த அடர்ந்த கானகத்தில் பிறந்திருக்கின்றானே என் ராஜா. இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை இருந்திருந்த தங்க தொட்டிலில் தாளாட்டி வெள்ளி கிண்ணத்தில் அமர்ந்துட்டு கண்ணு மணியே முத்து என்று உன்னை தொட்டு தூக்கி தாளாட்டு பாடுவாரடா என் செல்வ மகனே. இத பாருடா, இந்த தாயை பாருடா, நான் பாவப்பட்ட பிறவியடா. இந்த பாவி அவனை எப்படி வளர்க்க போகிறேன் என்று தெரியவில்லையாடா.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ளே சோகம் தெரியவில்லை.
ராஜா மகனே, மகனே, என் செல்வமே, இந்த பாவி அவனை எப்படி வளர்க்க போகிறேன் என்று தெரியவில்லையா. இறைவா, இது என்ன சோதனை? குழந்தை பிறந்ததோ உடல் அத்தனையும் உதிரமாகவே இருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியும். அது ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்துக் கொண்டு வர வேண்டும். ஆனா என் குழந்தையை எங்கு வைத்து விட்டு செல்வது என்று தெரியவில்லையே. மகனே, என்ன அடடா, இந்த அடர்ந்த கானகத்தில் அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்திற்கு முன்பதாக என் மகனை வைத்து விட்டு செல்கிறேன். என் செல்வமே, கண்ணே, தாய் உடனடியாக வந்து விடுகிறா. அம்மா தாயே, எத்தனையோ நாமதயங்கள் எத்தனையோ அவதாரங்கள் கொண்டவளே தாயே மாரியம்மா, உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவளே, என் மகனை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். நான் சென்று வரும் வரையில் என் மகனுக்கு நீதான் தாயே துணையாய் இருக்க வேண்டும். மகனே, என் செல்வமே, என் கண்ணே, பாருடா தாயே, பாருடா என் செல்வ மகனே, என் செல்வமே. வந்து அம்மா வந்து விட்டேன். அடாதடா அடாதடா என் கண்ணே, வந்து விடுகிறேன்.
என்னங்க?
பார்வதி, இன்றோ புதன்கிழமை, இன்றே பெண்ணை அழைத்து செல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, குழந்தைங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஆமா, எங்கதான் போலாம் மகா? எவ்வளவு நேரம்?
வயசாகி போச்சு எனக்கு. என் மேக்கப் பண்ண பிடிக்கல, பியூட்டி பார்லருக்கு போறாளுங்க. அவ்வளவு படிச்சவளுங்க.
அப்படியா?
என் பேச்சு எங்க கேக்குறாளுங்க?
ஆமா, தோழி பெண்கள் யாரும் இல்லையா?
எல்லாருமே இருக்கிறாங்க. குழந்தைக்கு அலங்காரம் பண்ண தெரியலையா?
ஆமா, மனக்கோலத்தில் போக வேண்டாம்.
அலங்காரத்தோட வந்தா எப்படி இருப்பா தெரியுமா? லட்சுமி கடாட்சத்தோட வர சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
நம்ம பொண்ணுங்க இல்லையா?
எங்கிற பாருமா.
வருவாளுங்க. காவேரி, காமியா, வருக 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 வருக
காவியா, எவ்வளவு நேரமா பொழுது போச்சுன்னா காலக வழியா போறல?
அப்பா மாமா திட்டுவாங்கடி.
அப்பா, நான் மனக்கோலத்தோட வந்துட்டேன்பா.
அப்படியாம்மா?
பியூட்டி பார்லர் போயிருந்தப்பா, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அழகா இருக்கு மேக்கப்.
செல்ல செல்லதா. காவியா, காவேரி, புறப்படலாமா?
அப்பா புறப்படுங்கம்மா, போகலாம்.
போகலாம்ப்பா.
குணவதி, என்னம்மா
அப்பா வாங்க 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 வாங்க. அம்மா, அப்பா எங்க போயிட்டாரு?
ம் வருகிறார்.
என்னம்மா மாலை மறந்துட்டு வந்துட்டுல.
போடுங்கப்பா,
அப்படியே விட்டுருங்க.
விடுங்க விடுங்கப்பா, அப்படியே
கானகத்து வழியா வந்திருக்கிறோம் இல்லைங்க.
நில்லுங்கம்மா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க குழந்தை.
பல்லாண்டு வர வேண்டும்.
தீர்க்க சுமங்கலி என்ன போல் வாழ்க, எப்பவுமே சுகமா இருக்கணும்.
ஆகட்டும்மா. அம்மா இதை பாருங்கம்மா,
அம்மா, கானகத்து வழியா வந்துட்டு நீ மாமால காத்துட்டு இருப்பாங்க.
அதை பாத்துறீங்களா? அம்மா நாளையும் தெரிகிறது.
ஆமா,
ஆமா, பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போக போறேன். போற இடத்துல எந்த விதமான குறை இல்லாம நான் வாழ வேண்டும். ஆகினால அம்மன் ஆலயம் சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
அம்மனை வழிபாடு பட்டு சீக்கிரமா வந்துரு.
சீக்கிரம் வந்துருக்கா.
எனக்காக காத்திருக்குமா?
அம்மா தாய், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கொத்தரியாரி மீதி உள்ள சின்னம்மா புத்தகம் வந்தளி பூங்காவனத்தாளி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாய், நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. ஆமாம், நான் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போக போகிறேன் தாய். எந்த விதமான குறை இல்லாமல் நான் வாழ வேண்டும். குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். என்ன இது அதிசயமாக இருக்கிறது? இந்த கானகத்தில் யாருமே இல்லை இந்த ஆலயத்தில். ஆனால் குழந்தை அழுகின்ற சத்தம் கேட்கிறது. பாவம், ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஐயோ, யார் பெத்த புள்ளியோ தெரியலையே. சரி, யாராவது இருக்காங்களா பார்க்கலாம். ஐயா, யாராவது இருக்கீங்களா? குழந்தை அழுகுது. அம்மா, யாராவது இருக்கிறீங்களா? குழந்தை அழுகுது. சண்முகம், குழந்தை அழுகுதுறியா?
அது கட்டில மலக்குது பாரு.
எத்தனை அடிமா இது? மனவார்த்தா, குழந்தை அழுகுறியா? ஏமா, இந்த பக்கம் யாராவது குழந்தை, உங்க குழந்தையா? யார் உண்டா? இல்லையே, அந்த குழந்தை கலராகுது. ஐயோ, குழந்தை அழுது. சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஆஹா, என்ன அதிசயம்! குழந்தை நான் தூக்கிய உடனே குழந்தை அழுகை நிறுத்திட்டான். பாவம், தாய் பாசத்துக்காக ஏங்குறான். இந்த பிள்ளைய இந்த கானகத்துல விட்டுட்டு போனா இங்க இருக்கிற புலிசுங்க ஏதாவது அந்த மிருகத்துக்கு இரையாகி விடுவான். குழந்தையை விடக்கூடாது. ஆமாம், விழுந்தால் திருமணம், ஒரு பக்கம் குழந்தை, என்ன செய்வது? சரி, நடப்பதை சந்திப்போம். அம்மா தாய், நீயே எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
காவியா, எங்கம்மா அம்மன் ஆலயம் சென்று வணங்கிட்டு வரலாம் போல
அப்பா தெரியலையே. ஐயோ, காவேரி, என்னடி விழுந்தால் திருமண கையோட என்னடி குழந்தை?
என்னம்மா ஏமா இப்படி அலறீங்க?
அந்த கோவிலுக்கு யாருன்னா வந்திருப்பாங்க, குழந்தை கொடுத்திருப்பாங்க. யாரு குழந்தைமா?
இல்லம்மா. அம்மா, இந்த கானகத்துல யாருமே கிடையாதம்மா. அந்த கோவில்ல அம்மனை வணங்கிட்டு நான் திரும்பும் பொழுது குழந்தை அழுகுன்ற சத்தம் கேட்டதும்மா.
அதனால
குழந்தைய பார்த்தா பரிதாபமா இருந்தது. யாருமே இல்லை. நானும் குழந்தைக்கு சொந்தக்கார யாராவது இருக்காங்களா பார்த்தேன், யாருமே இல்லம்மா. ஆகினால இந்த குழந்தை அழுகு நிறுத்துறதுக்காக குழந்தைய நானே தூக்கிட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, விடிந்தால் உனக்கு திருமணம், கையோட குழந்தையோட போன மாமா அத்தி என்ன நினைக்க மாட்டாங்க. என்ன விளையாட்டு இது? கோவில் எதுவுமே விட்டுட்டு வாடி.
அம்மா என்னம்மா நீங்க பச்சை பிள்ளையை விட சொல்றீங்களே?
அக்கா
குழந்தை குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
நான் இல்லைன்னு சொல்லம்மா.
அம்மனை வணங்க போனேன். போன இடத்துல அம்மன் அம்மன் இந்த குழந்தை எனக்கு பிரசாதமா கொடுத்திருக்கிறார்.
அந்த குழந்தை யாரோட நம்மளுக்கு என்னக்கா?
அம்மன் கொடுத்த வர பிரசாதம்.
அக்கா
என்ன
யார் பெற்ற குழந்தை இது? பாவம் எங்காவது சென்றிருப்பார், போயிட்டு ஆலயத்தில் விட்டுருவோமா?
அப்பா, நானும் சுத்தி முத்தி குரல் கொடுத்து பார்த்தேன்ப்பா, யாரும் குரல் கொடுக்கவே இல்லை. பாவம் அழுதுகிட்டே இருக்கிறாம்மா.
இந்த குழந்தையால உன் திருமணம் என்ன தடைபட போதுமா?
இங்க பாருங்கம்மா, என்னம்மா பேச்சு பேசுறீங்க? இத பாருங்க.
அக்கா, நீ தான் தெரியாத பேசிக் கொண்டிருக்கிற.
ஏன் என்ன
இந்த குழந்தை உன்னுடைய கருத்தில் இந்த நாட்டு மக்கள் என்ன பேசுவார்கள்? மாமா தான் என்ன பேசுவார்கள்?
யாரும் எதுவும் பேச மாட்டாங்க.
தவறாக பேசுவார்கள்.
வாய மூடு.
காவேரி,
மாமா வார்த்தையும் படிச்சவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இங்க பாருங்க, நான் சொல்லி புரிய
என்ன தெரியும்?
சரிங்க, முகூர்த்தத்துக்கு
வச்சுக்கிறேன்.
அப்பா அம்மா அவ பிடிவாதக்காரி.
நேரமாவது. மாமா அத்தை கிட்ட சொல்லிக்கலாம். வாடி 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 வாடி.
ஏம்மா குழந்தை போக
அப்பா வாங்கப்பா, இந்த குழந்தை நம்ம வளர்க்கலாம் வாப்பா.
ஐயா ஐயா ஒரு பழப்பட்ட கொடுங்க அந்த ஏங்க மணமேடியா?
ஆனா பணம் பண்ற மணமேடை போடுறா. ஆ போடு.
சவுண்ட் சர்வீஸ் சார் அந்த ஞாபகம் போட்டாரா? ஏய் போடுறான் ஏய் அப்படியே போடுறான்.
மைக்கில் எடுத்து ஓரம் கட்டுறதுல இப்படி போடுற, இப்படி போடுறா, ஆ போடு போடு போடுறா. ஆ ரைட் போட்டா. ஜனங்க வரதுக்கு
ஐயா மணமேடை போனா சீத்தை செய்தி யாரும் மெரி கூடாதுங்க.
உண்மைதான்பா.
ஏன்னா இந்த ரெண்டு வாய் மச்சம் வைக்காது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது. என்னடா பண்ணுவீங்க? தாமரை போய் போறதுக்கு ஆள் வரல, சமையல்கார ஆள் வரல.
நீயே சொல்லிட்டு நீயே பெருகியல.
மாலை போடுறது தூய தமிழ்லயே பேச சும்மா இருக்கிறியாங்கண்ணா.
டேய், நீ ஒரு பேர் எழுத்தாவையா பேச போற வரக்கூடாது.
ஏங்க கல்யாணம் ஆர்வங்க மணமேடை போட சார்த்து மாலை ரெடி.
ஏ மாலை
டேய், என்ன ஏரி வேலைக்கு போய் வர?
என்னங்க
ஏடா ஏரி மேல கொட்டுற மாதிரி கொட்டுற மாலைய.
என்ன ஏரி வேலைக்கு போய் வரேன்னு கேக்குறா? என்ன ஏரி வேலை பத்தி அவ்வளவு சாதாரணமா சொல்லிக்கிறீங்க?
என்னடா
போய் பாருங்க, நம்ம தாய் குலம்லாம் எவ்வளவு ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க தெரியுமா? ஆமாங்க, ஏய் ஏரி வேலையில அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
என்னடா என்ன பண்றாங்க?
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆறு மணிங்களா
போட்டா எடுக்கிறாங்களாம்.
போட்டோ எடுத்துறாங்க.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்னாங்கிற என்னன்னு பாகத்துல பசங்க எழுத்தான பாகத்துல மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. தனி விட்டு ஓட்டுக்கிறேன்.
அந்த மாதிரி போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா.
ஆ ஆ
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டப்புறம் மந்தி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டுப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கண்ணா திட்டுக்கிறாங்க.
அரை பாண்டு மண்ணு தேரல.
காஞ்சி போச்சுப்பா.
உடனே மத்திர ஏறி எங்கிருந்து பாக்குறாங்க.
எதுக்குடா?
பொம்பளையாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது, பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
ஏன்? டேய், இப்பெல்லாம் இருபது பேர்டா.
இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
எதுக்கு?
உக்காந்து மத்திரையில பொம்பளையாட்டுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானா, அவன் இவனை வச்சுக்கிறானா, இதெல்லாம் உக்காந்து சொல்றான், அவன் அவனை வச்சுக்கிறானா?
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட போறியா?
ஆமா.
நீ முன்னாடி ஏரியா சேரீங்க.
இல்ல மதுவாண்டு செய்யறோம்.
ஐயோ வந்துவாட்டியா சொல்லியிருந்தால் அவந்து பார்த்திருப்பேன்.
வேன் வச்சு விடுறான், கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க.
இதுக்கு தானே ஆசைப்படுவேன். வீட்டுல பெருமை அதை பார்க்க உட்காராங்க மேல கல்யாணத்துக்கு வந்து சோத்துணுமா உட்காந்து போறேன். அடிங்க லவடிக்கா போல்.
பெருமா பாக்குறே தான் வந்துக்கிறாரு கம்முனு ரெண்டா
வீட்டுல என் பெருமை அவ்வளோ பார்க்க மாட்டான். மொத்தம் இங்க வந்து
அலையிறான்.
கொலை பண்ணி
அண்டகாக்கா மாரி அலையிறான். ஏழு செய்யறாங்க.
சாப்பிட்டனா கம்பெனி வந்து ஓடி போடணும். மொயில போடுவான் கம்முன்னு இருக்கும். சரியா? Don't talk, listen.
ஏங்க மாலை வந்தா சட்டு மாப்பிள்ளைக்கார்
டேய் மணமக.
இல்ல பபுலி காட்டுறான்.
மாப்பிள்ளை. ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய் கவுண்டர் அவர் போடுறான் அவரு.
மாப்பிள்ளை கவுண்டரா? மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வாரார், வர வர மாப்பிள்ளை வாரார், வர வர மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார், மாட்டு வண்டியிலே.
ஓஹோ.
புள்ளைய பெத்த அப்ப வரா ஓட்ட வண்டி.
டேய்
குத்தா, அட குத்தா.
எதுக்கு ஓட்ட வண்டி? ஏய் என்னடா எதுக்குடா ஓட்ட வண்டி?
டேய் டேய்
ஏய் எதுக்கா ஓட்ட வண்டி?
பல்லு ஆடிக்குது.
ஏய், என் தந்தை செஞ்சி ராஜலட்சுமி குதிரை வண்டியில வருவார்ரா.
ஒண்ணு கூட ஒண்ணு.
இவர் தானே கடவர் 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 கடவர்
ஆமா.
ஆ அப்படி சொல்லு.
ஓடு வண்டியிலே அவர் ஆட்டு வண்டியிலே.
ஆ அது
ஐயா பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காரு.
டேய் ஏய் வலது கால்ற.
வலது காலை எடுத்து வச்சா எந்த காலை வெட்டுவாங்களா? உட்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குது.
ஏய் உங்க நேரம்டா.
உக்காருப்பா.
அது நாய் வேற அழுகுது, என்ன போறாங்க?
ஏய் நாளைக்கு
டேய் நாரி ஆகுதுடா.
வாங்க சார். ஏங்க மாப்பிள்ளை வந்தா சாப்பிட்டு.
மணப்பெண்.
ஏமா பொண்ணு ரெடியாமா?
டேய், இன்னும் முடியலடா.
இன்னைக்கு தான் பொண்ணு சீக்கிரம் ரெடியாக வந்து ரெடியாக வரும்.
ஏமா எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
நீங்க ரெண்டே பேரு தான்டா,
என்ன ஆள் அவ்வளவு கம்மி ஆகி போச்சியா?
அதுக்கே முடியலடா.
ஏமா சீக்கிரம் ஜோடி அனுப்புங்கம்மா, மாப்பிள்ளை கோச்சிக்கிறாரு.
ஏய் இருடா, உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கான்.
ஏய் சீக்கிரம் அனுப்பு.
ஏய் என்னடா?
அரை முண்டை அனுப்பி நேரம் ஆகுதுன்னா பொம்மையாட்டுக்கு என்ன போறீங்க உள்ள?
என்னடா என்னடா என்னடா? ஏய் என்ன? ஏய் அட யாரா? டேய் சொல்லிட்டு சிரிடா. என்னாச்சு?
அட போடா பாய்.
ஏய் யார போடான்ற?
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
என்னாச்சு?
பொண்ணு தரேன் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டே என்ன நடந்து வச்சாங்களே அது சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
நீ ஏன் அங்க போன? அவங்க போனாங்களா? நீ ஏன் போன?
ஏங்க பொண்ணு தரேன் கை தட்டுக்கு நேரா உள்ள போட்டேன்.
வெளியே இருந்து கூப்பிட வேண்டியதானே?
எல்லாத்தையும் வெளியே இருந்து கூப்பிட்டு வச்சானே. வெளியே இருந்து கூப்பிட்டாதான் ஏய் என்னடா ஓ மாப்பிள்ளை வேற போய் சேர்ந்தாரா?
மாப்பிள்ளை பாரு.
என் மகளை பாரு,
தலை தொங்க போட்டு வர்றேன் இப்ப திரும்பி பாரு.
மாப்பிள்ளை சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு பார்த்துட்டு உனக்கு என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
போயிச்சினியா?
ஆமா.
போயிச்சு போயிச்சியா?
தலை கீழே போட்ட மாட்டான் மகன்.
அசிங்க மத்தான் கொட்டா கொட்டா மன பண்ண கொட்டா.
ஆட்டக்காரன் ஒண்ணு வந்து
பொண்ணு வருது பொண்ணு வருது.
வாராய தோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ, வேற நெல்லை நீயும் பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் தோழி வாராயோ, வேற நெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கரமாந்திர ஐயவு ஆகா எத்தனை புண்ணியதான நடப்பு மொத்த தாலி ஆரப்பு.
ஏய் ஏய் ஏய்,
பாரு என்ன நடக்க போகுது.
அதான் அப்பா,
புண்ணியதான கரமாதி இதே வார்த்தையா?
அவனை சொல்லி தவறு இல்லப்பா,
ஏன் பாட்டு எழுதும்போது சண்முகம் அது மாதிரி எழுதிக்கிறான்.
ஏ
அவனை சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான்.
அந்த ஒருத்தன் டேய் யாரா வா,
டேய் ஏண்டா உனக்கு அறிவுரை சொல்ல மாட்டேன்?
ஏண்டா ஒரு சுப நிகழ்ச்சி தான் நடக்குது.
அதானே
கல்யாண வீட்டுல வந்து இந்த மாதிரி அவசரமா பேசலாமா?
பேசலாமாடா?
ஒரு மங்களகரமான வார்த்தை உங்க வாயில வராது. ஆடா உங்க வீட்டா போனவியா?
டேய் டேய்
இதுக்கு தாங்க இந்த கரமாந்தத்துக்கு நான் வந்து கிடையாது.
அவனே மேல்றா, அவனே
வீட்டை கையில எடுக்க
ஐயோ மாமா அத்தை, இவங்க ரெண்டு பேரும் எங்க தான் இழுத்துட்டு வந்த?
மேல்றா. அட
டேய்
என்ன கல்யாண வீட்டுல வந்து இந்த மாதிரியா பேசுவாங்க?
டேய் டேய் யாரா எங்கிட்ட வந்தீங்க?
என்ன எங்கிட்டு வந்தாங்க? ஆறுல தான் வர்றான்.
டேய் எதுக்கு இதுக்கு வந்தீங்க?
இந்த மாதிரி பேசல பேச.
தாலி கட்டுறாங்கடா.
டேய்
எப்படி கர்மாந்திரம் பண்ண எப்படி பேசுறான்?
டேய்
என்ன பேசுறான்? பெரிய வயிற்றுல பெரிய ஆளா இருந்தா
ஏய், இந்த மாதிரி பேசுற என் வாயில எப்படி வராதா?
பயந்துட்டியா?
கம்முடா கம்முடா.
டேய்
என்ன ஓடுறா பேசுறான்?
டேய் டேய் டேய், நிறுத்துங்கடா. அறிவு இருக்கேடா உங்களுக்கு?
என்னம்மா?
வயித்துக்கு சோறு நீங்களே டிஃபன் பண்றீங்களா?
ஆ பீ தின்றாங்க.
வயிற்று சோத்துடா.
அது என்ன சொல்றது?
கல்யாண வீட்டுல வந்து இந்த மாதிரி பேசுறாங்க. சனிய சனிய
தலையெழுத்துடா தலையெழுத்துடா உங்களோட கூட.
இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வராதுங்க.
டேய் அட யாரா இங்க பாரு.
குடும்பத்துல போட்டா போறோம்.
என் தம்பி புள்ள அப்படிதான் பேசுறேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஏங்க மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி
ஆ பக்கத்துல பிரித்துடுறா.
ஏய் வந்தாச்சு.
வந்தவன் பிரித்து.
ஆ வந்தாச்சுங்க.
ஆ நலங்கு வைக்கணும்.
அடுத்து ஏமா மாப்பிள்ளை பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறமா? கழுத்துல கவுர்ல அந்த பொம்மை அடிக்க மூணு பேர் அஞ்சு பேர் ஏழு பேர்
போடவடா.
ஏய், அவனையும் என்ன கூப்பிடுற?
நலங்கு வைக்கணுமா?
அது சரியான ஆள்ற நீ.
மா ப்ளீஸ் கம் இங்க வா.
யார் கூப்பிட்டாலும் போயிடுறமா நீ.
ஆமா அம்மா, அந்த மாதிரி தப்பா நினைச்சு கூடாதுமா. அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்க இருந்தாங்க.
இந்த காலத்துல
காலையில எழுந்த உடனே தாலி கௌரவத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண்கண்ட தெய்வம் தாலி எடுத்து கண்ணில் ஒட்டிக்குவாங்க.
மா அது மட்டும் கிடையாதுமா, மூஞ்சிக்கெல்லாம் மஞ்சா பூசுறாங்க இல்லையோ,
வேற
அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க. அது அந்த காலத்து பொம்மை நாட்டிகள்.
கண்டிப்பாடா.
ஆமா
ஏன் இந்த காலத்து
ஆனா இந்த காலத்துல ஒரு என் சக்காத்தி கூட பூச்சத்து கிடையாது.
கிடையாது.
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிட்டான் பூச்சத்து கிடையாது. அப்படியே கூட பூச்சனால அவுக்குதுங்க, கட்ட வரல மாட்டு பூச்சுதுங்க. பாத்ரூம் ஆணில மாட்டு வந்துட்டு தாய்க்கின்னு தொடம்பு போட்டு பெரு மொத்தம் ஐயோ என் தாலி மந்து வச்சு வந்து எடுத்து மாட்டிக்கிட்டோமா. இந்த மஞ்சா கவுரு இருக்கு, ஒரு பொம்பளைக்கு ஒரு ஆபத்து இல்லம்மா.
சைலண்ட்.
இந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
என்னடா சொல்ற?
லோன் வாங்குறது ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் லோன் வாங்கி நக்கடியில குத்துட்டு ஒரு பத்து சவரத்து கைத்துல போட்டுக்கிட்டு இந்த ஆபாத காட்சி சண்டை காட்சி எதிர்ட்டு காட்சி கராப்பாரு. அவ எதிரில் வரும்போது தான் புடவை மடிப்புல இருந்தோட எடுத்து வெளியே விட்டுன்னு போவோம்.
அடடே,
சும்மா பாவாது. ஏய் என்ன ஏழு சவரம் பாரு, ஏ என்ன அஞ்சு சவரம் பாரு, ஏ என்ன பத்து சவரம் பாரு, மேல மினிக்குன்னு போவோம். ஒரு கையில ஆக்சிலேட்டர் முருகும், ஒரு கையில தாலி அறுத்து முருகும்.
ஐயோ என் தாலி.
வண்டியில வரவன் தாலி எடுத்துக்கின்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கைத்துல மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ.
அம்மா வாங்கம்மா, ஒரு மூணு பேர் என்ன உங்க நல்ல
ஏன் கை வாட்டுங்க? மா, எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தாதான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். ஒரு மூணு
ஆ மனவர்த்தாம்மா, யாரும்மா? மனவர்த்தாம்மா, மனவர்த்தாம்மா வாங்க வாங்க.
ஒரு மூணு பேர் வாங்க.
ஏய் என் சக்காச்சி பார்த்தல, ஏய் என் மனவர்த்தா என் சக்காச்சி, ஏய்
வாங்க தாயே. போட்டி போட்டு மாமா.
என் சக்காச்சி பார்த்து வரா.
ஏய் சரியா பத்துடா.
பரவாயில்ல பரவாயில்ல, அஞ்சு பேர் வாங்க.
இன்னும் ஒட்டுரு, இன்னும் ஒட்டுரு.
ஊத்துவான் எதுக்கே ஊத்திட்டு பாத்துக்கா.
விஜயம்மா, விஜயம்மா, இந்தா. என் ஜக்கால்த்தி மக்கள் ஆழம் குத்துனா கீழே ஊத்த மாட்டீங்க.
பூ மட்டும் கொடுக்குறேன். சக்காச்சி இது வர வெத்தலை பாக்கல இருந்து வர்றேன்.
அங்கேயே ஊத்துமா, அங்கேயே ஊத்துமா.
கீழே ஊத்துமா? வீட்டுக்கு எடுத்துமா போறியா?
அது ஊத்திடா.
வெத்தலை பாக்கு வாங்கிக்கினியா? எங்க? இந்த இந்த அது காமி. ஏத்துப்போ, நேரா போ. அக்கா எத்துமாக்கா.
எத்துமா எத்துமா எத்துமாம்மா, வீட்டுக்கு எத்துமா இதெல்லாம் வீட்டுக்கு எத்து போனதெல்லாம்
என்ன இது ரெண்டாம் கட்ட நடக்குது?
ஏய், யாரு வீட்டு சொத்து யாருடா தரது?
ஏமா யாருமா அது? உனதாமா? அவனுக்கு தான் கொடுக்குறான், நீ அதிகமா இருக்கிற.
ஏக்கா நீ எத்துமாக்கா.
அத்தா எத்துமா, அத்தா நீ எத்துமா, அத்தா நீ எத்துமா, நான் பேசி
யாரு விட்டு தட்டு?
ஆ
ஏமா ஏய் யாரு விட்டு தட்டு?
ஏய்
ஏங்க, இல்லாதப்பட்டவங்க கல்யாணம் பண்ணாவே பிளாஸ்டிக் தட்டு தருவாங்க.
என்ன கொடுத்து அனுப்புறீங்க?
இளவரசர் கல்யாணம் இல்ல, தரமாட்டமா பித்தல் தட்டு.
வீட்டுல இருந்து எடுத்து கொடுறா. டேய் பாடுறா, எட்டு போச்சு பாடுறா.
மஞ்சா உங்க அம்மா ஏத்தாவா?
என்ன ஊரு ரவுண்ட் அடிச்சு நிக்கிற?
ஏய் விட்டா ரவுண்டு கட்டிக்கிறாதியா? தட்டிட்டு வாமா. பாடுறா.
எப்பா அவனுக்கு மேல தாங்க அவனுக்கு.
சரிதான்.
அம்மா, இந்த பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழிவுற மாதிரியா மொழிவுங்க? என் ஜக்காத்துக்களை ஆளை சுத்துங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் பாத்தீங்களா தட்டுல? வாய் வாய் வெத்தலை வாய் பிடிக்கா.
ஆ ஆ
கவலைப்படாதடா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாடா.
என்ன?
டேய் பின்னாடி ஏன் பாக்குற?
நோ, நலங்கு வச்சா என்ன கேட்பாங்க?
ஆ ஆமா,
தாம்பல போய் கேட்பாங்க, வேற எதனா கேட்பாங்க. ஆனா மனவத்தை ஜக்காத்துக்கிற போச்சா பூ குத்தால வெத்தலை பாக்கு போறதுக்கு வெத்தலை பாக்கு இல்லைன்னு கேட்கறான் ஜக்காத்து. என்ன வாயா நீங்க முடிச்சுட்டு தவா உக்காருண்ணா.
டேய்
என்ன
உக்காருண்ணா, நான் மொய் வச்சுட்டு சாப்பிட்டு போலாம்.
ஆ இரு இரு, அப்புறம் அப்புறம் பான்சரு.
சாப்பாட்டுலாம் இந்த ரூம்பு, சரக்கெல்லாம் பூசாதுக்குது அந்த ரூம்பு.
ஆ அந்த ரூம்ல போங்க, உள்ள போனா எல்லாமே
மொய் வச்சுட்டு நேராக போய் ஆளுக்கு ஒரு குவாட்டர் வாங்கிக்கலாம்.
என்ன அசோக்கியா கொஞ்சம் நலுங்கு வச்சுக்கிறாங்க.
இந்த மாதிரி பண்ணிட்டாங்க தெரியல பொம்னாட்டிக்கெல்லாம் சேர்ந்து.
ஃபோன் பண்ணி ஆள் வர வச்சிடலாமா?
வேணா வேணா, நானே கழுவிடுவேன் அதெல்லாம்.
ஆ அருமை அருமை.
ஆ உட்காரு. ஏம்மா நலுங்கு அருமையா வச்சுட்டாங்கம்மா.
என்னப்பா அப்படியா?
இந்த மாதிரி நலுங்கு வச்சு நான் பார்க்கல.
ஏய் மொழிடா
டேய்
ஆ
மொழி.
ஆ மொய்ய மொய்ய பொட்ட மொய்ய.
ஏய் பட்டமொழி.
ஆ பட்ட மொய்ய. மாப்பிளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாம் வாங்க வாங்க வாங்க.
ஏய் ஐயர் வேணும் வைப்பா.
ஏங்க ஐயர் ஒண்ணு நான் என்ன பண்றேன்?
வேணும்டா, ஐயர் கல்யாணம் நடக்காது.
ஐயர்ல அது கல்யாணம் பண்ண கூடாதா?
ஆமாண்டா,
என்ன வம்பா போச்சப்பா? வயல ஏங்க ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன்.
உனக்கு தெரியுமா எப்படி?
ஆமா, எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
ஆ அப்ப உங்க அம்மா உங்க அம்மா ஐயர் வச்சுட்டாரா?
இல்ல, ஐயர் எங்க அம்மால வச்சாரு, எங்க அம்மா ஐயர் வச்சாங்க.
ஏதோ ஒண்ணு வச்சிருந்தாங்க.
அட என்னங்க நீங்க?
உனக்கு தெரியுமா?
ஆ
சரி சொல்லுப்பா
சைலண்ட். ஐயரா மாறிட்டுமா?
சொல்லுப்பா.
ஏண்டி மாலையாரண்டி?
ஏய் மகாராணி.
ஏய் யாரு டீ போட்டு பேசுற?
ஆமா, நன்றி. இன்னும் தோழி மாப்பிள்ளையை பாராட்டி இவ்வளவு நேரம் கத்திக் கொண்டிருப்பதற்காக பதினோரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மாலையை தேடி.
பிடிங்க ஐயரே.
ஏய் சீக்கிரம் வாங்கி அடி சூத்திரம் தான்.
ஏய் என்ன போடி பண்ணின்ற?
ஏய் கம்முனு ஓத்தால சாரமா கூட்டம்.
யோ
அவிக்கு பிராமணன் எல்லாம் அப்படித்தானே பேசுவா.
ஆஹா
பெருமை நீரு யாரும் பேசக்கூடாது. பெருமை நீருங்கோ.
சொல்லுப்பா சொல்லுப்பா மந்திரம் சொல்லுப்பா
ஏங்க சொல்லிட்டுங்களா?
ஏ பூவே பூவே, ஐயருக்கு சோடா கொண்டு வரேன்டா.
ஆ ஆமா. ஏய் மச்சான், ஏய் கடையில் சோடா கிட்டாரா? கடையில் சோடா கிட்டா?
சோடாவா?
ஆ ஆ ஏங்க சோடா கடா போடான்றாங்க.
சோடா போய் கேட்டா போடான்னு சொல்லிட்டான்.
சோடா கேட்டா போடான்றல, அப்படியேப்பட்ட சோடா வேண்டாம்.
ஆ சம்பத்தி பீடிக்குதா? ஆ
கணேஷ் வீடு தான் இருக்கான்.
கணேஷ் பீடி தாங்க தான்.
ஏய் அதெல்லாம் பிடிக்கப்படாதுடா. சூத்திரம் தான் அங்கே வச்சிருக்கான் பாரு. நல்லா நந்தி பெருமானாட்டு இருக்கா போடா.
சொல்லுப்பா சொல்லுப்பா.
சரிதாங்க. ஆம் சுக்காம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுரபுஜம். ஏங்க மீச எடுக்கிறவங்களா மீச எடுத்துக்கலாம்.
ஏய் இந்த வார்த்தை எங்க குளத்துங்கரையில.
எங்க குளத்துங்க இல்லையா?
ஆமாண்டா.
சரி சரி. ஸ்ரீ சரி சரியா பார்த்துட்டு வாத்து கூட வந்து பங்காளிகளா வந்துட்டாங்களா?
ஐரா நீ ஐயர் முடிச்சு பீடியா என்ன பண்ண
ஏங்க என்னங்க? ஆ குளத்துங்கல் சொல்லிட்டாங்களா?
அப்படின்னு
சரி விடு, இங்க சொல்லிட்டே சொல்லிடுறேன் ஐயா.
சொல்லு.
குருவே குருவே என்ன போட்டு கேளாய், காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் போலூர் பெட்ரோல் டேங்காண்ட ஆறரை மணிக்கு நின்றானா ஏழரை மணிக்கு நின்னவனும் இவனுக்கெல்லாம் யாது வரணும் கேட்டா ஜாபு வேந்தன்.
ஹரிச்சந்திர மகாபிரபு
ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தர அரி சத்ரா வழி விடு கொய்யால தூக்குடா.
அவன் சொன்ன அவனு காணோம்.
நடுக்கட்டாம்பாட்டு ஹரிச்சந்திர மகாபிரபு.
டேய் டேய், இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா?
என்னங்க எங்க
ஹரிச்சந்திரன் கோயில்.
ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது.
என்ன இது ஆரம்பிக்கும் போது சொல்லக்கூடாது.
இப்ப எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுச்சு.
ஆ வேஸ்ட் ஆகட்டா.
போராட்டம் உங்களாண்ட. சும்மா இருங்க.
ஆ
சுக்லாபாரதன் நான் என்ன யார் போ போ என்ன போராட்டமா போச்சு? என்ன மந்திரம் சொல்ல முடியல நீங்க? ஏய் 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 தெளிவுகரியா ஏய் தெளிவுகரி. ஏய் மாப்பிள்ளை விட இவன் தான் சரியான பூண காசுல இருக்கா. அவன் தள்ளி உட்கார்றான், இவன் வராட்டிட்டே இருக்கா.
இது பாருங்க ஐயரே, அதெல்லாம் சின்ன சிறுசுங்க, அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ அப்படியா?
ஏன் அதெல்லாம் நீங்க பாக்குறீங்க?
பிராமணருக்கு மந்திரம் வருதா இல்லையா?
ஆ?
ஐயரே மாப்பிள்ளை சீண்டிக்கினுங்கிறாரு.
ஓ
அவங்க ஆரம்பிச்சுட்டு ஆறரை
யாருனா யாருனா சீண்டுங்கோ, யாருனா யாருனா நோண்டுங்கோ, என்ன சீண்டாம என்ன நோண்டாம இருங்கோ, அது வரலும் பாதுகாப்பு.
மந்திரம் சொல்லலாம், நான் பெரிய போராட்டமாகுது.
சரி, நீங்க மந்திரத்தை ஓதுங்க, மந்திரத்தை ஓதுங்க.
மாப்பிள்ளையே கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கா. மன.